ஐயா வாங்க வாங்க வாங்க. அருட்பெருஞ்சோதி இப்ப ஜோதி வழிபாடு, ஜோதி வழிபாடு நடைபெற உள்ளது. அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி
அருள் பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
உலகம் தலைக்கு வந்தோதித்த உருவே வருக. ஜோதி ஜோதி வழிபாடு ஐயா, ஜோதி வழிபாடு ஐயா, ஐயா நீங்க பாருங்க, பின்பாடு போலாம். நீங்க பாருங்க பாருங்க ஜோதி வழிபாடு. குழந்தைக்கு பரிசு வாங்க போறாங்க. அவங்க வந்து திருவருட்பா பாட்டு சிறப்பான முறையில பாடி நம்ம நம்முடைய வாணிபம் அரசு உதவி பெறும் போகக்கூடிய அவர்களுக்கு எல்லாம் பெருமை சேர்த்த அந்த குழந்தைகள் செல்வங்களுக்கு பரிசு பொருள் வழங்குவார். தங்கமணி மேல வாங்க. தங்கமணி எங்க இருக்கீங்க? அதை எடுத்து கொடுங்க, ஒண்ணு ஒண்ணு எடுத்து கொடுங்க.
எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்கணும். ஏ ஆமா, சுனாமி, மழை, அதிக மழை, அதிக வெப்பம், அதிக மழை, அதிக வெப்பம், சுனாமி போன்ற இயற்கை பேரிடர்கள் இல்லாமல் நம்முடைய சொந்த மொழி மாடிப்ப ரோட்டில் இருக்கின்ற நம்முடைய வள்ளலார், அவர் இயற்கையை வணங்கக்கூடியவர். அவரை நாம் வணங்கினால் அவர் ஒரு இந்தியாவில் உலகளவில் மிகப்பெரிய ஒரு சித்தர் போன்று வாழ்ந்தவர் வள்ளலார் பெருமகன். அவருடைய வார்த்தைகள், அவருடைய வாழ்த்துதல்கள், அவருடைய அறம் சார்ந்த கருத்துக்கள் இன்றைக்கு உலக மக்களால் ஈர்க்கப்பட்டிருக்கிறது. அவருடைய வாழ்த்துக்களோடு தானே புயல் வந்தா நம்ம முந்திரி பழம்லாம் வந்து வாழெல்லாம் போயிடுது. அதே மாதிரி சுனாமி வந்தா கடற்கரை ஓர மக்கள் தான் அடிச்சிட்டு போறாங்க. அந்த மாதிரி கொரோனா என்கிற வரலாற்றில் இல்லாத புதிய நோய்கள் எல்லாம் வருது. அதையெல்லாம் இல்லாமல் எல்லா மக்களும் நம்ம ஐயா சொன்னதுதான், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். ஒரு பயிர் வாடுறத கூட ஏற்றுக்கொள்ள முடியாத அவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான மகானாக நம்முடைய மண்ணில் பிறந்து நம்மோடு, நம்முடைய முன்னோர்களோடு, நம்முடைய மூதாதைகளோடு வாழ்ந்த அந்த மகத்தான ஐயாருடைய அந்த அற்புதங்களை நாம் கண்டு நம்முடைய தைப்பூச பெருவிழாவில் இப்போது நான் பாவக்குளத்தில் தொடங்கி நம்முடைய பகுதிக்கு வந்து அடுத்த ஒரு கிராமத்திற்கு சென்று அங்கு வள்ளலார், நம்ம அந்த பெண்கள்லாம் வந்திருக்கீங்க, இந்த குடியார சாமியாருக்கெல்லாம் போகாதீங்க.
ஆஹ் அவன் குடிச்சிட்டு மந்திரம் ஓலை கிந்திரம் ஓலைன்ட்டு நம்ம வீட்டுல பொண்ணுகள் எல்லாம் கையை பிடிக்கிறான். அதுக்கெல்லாம் போகக்கூடாது. வள்ளலார் என்பவர் அற்புதமானவர். அவருடைய புத்தக அவருடைய நெறிகள்லாம் படிங்க. இப்ப கடைசியா அவர் ஒரு ஸ்லோகம் சொன்னாங்கல்ல, எல்லா மக்களுக்குமானது அது. அதனால இந்த பகுதியில இதை மிகப்பெரிய அளவிலே மக்களிடம் கொண்டு சேர்ந்து நம்முடைய மாணவர் இளைய தலைமுறை இந்த போதை, டாஸ்மாக்கு, குடி, கஞ்சா, அபினு, மாத்திரை இதுக்கெல்லாம் அடிக்ட் ஆகிருக்கிறாங்கல்ல, அவர்களை இந்த சுத்த சன்மார்க்க வழியில் நின்று அவர்களை இதை படிக்க வைத்து இதை புரிந்து இதன் அடிப்படையில் இதற்கு அவன் வந்து அடிமையாக்கணும். நீங்க பெற்ற தாய்மார்கள், பெற்றோர்கள் இது போன்ற அறநெறி வாழ்வு வாழ்ந்த மகான்களை பின்பற்றக்கூடிய நம்முடைய பகுதியுடைய மாணவர்களை, இளைஞர்களை ஊக்குவிக்க வேண்டும், அவர்களை அதற்கு தயார்படுத்த வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்து, என்னோடு வருகின்றிருக்கின்ற கட்சியினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கு ஒரு வேண்டுகோள். இப்ப நம்ம வேகக்கொலை புதூர்ல இதே மாதிரி ஒண்ணு பண்ணியிருக்காங்க. இது இதை நான் வந்து அவங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்காக தான் போறேன். ஏன்னா வீதிக்கு வீதி டாஸ்மாக் கடை இருக்கு, வீதிக்கு வீதி பள்ளிக்கூட வீதிகள்ல வந்து கஞ்சா விற்கிறான் அப்படின்னு விற்கிறான் குழந்தைங்க. ஆனா இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் இதை இங்க நிறுவி இருக்கிற நம்ம கனகராஜ், இன்னும் பல கனகராஜ்கள் உருவாகி நம்முடைய தவறான பாதைக்கு, தவறான வழிக்கு, தவறான குடிக்கு அடிமையாகி பல குடும்பங்கள் தாலி அறுக்கப்பட்டு பல பெண்கள், வயது வந்த பெண்கள் திருமணம் செய்து கொடுக்க முடியாமல் அவர்கள் படுகின்ற துன்பங்கள், ஒரு வயது வந்த பொண்ணுக்கு ஒரு சடங்கு செய்ய முடியாம, ஒரு பிள்ளையை படிக்க வைக்க முடியாம, பீஸ் கட்ட முடியாம கொண்டு போய் முறா குடிகாரனா மாறி கஞ்சா போதைக்கு அடிமையாகி பான்பரா குட்காவுக்கு அடிமையாகி தன்னுடைய எதிர்காலத்தை வாழ்வை தொலைக்கிறான். ஆனா இதிலிருந்து இந்த மக்களை நல்வழிப்படுத்துகிற ஒரு மகத்தான மார்க்கம் தான் நம்முடைய வள்ளலார் அவர்கள் அவதரித்த நம்முடைய வடலூர் வள்ளலார் அடிகளார் என்று சொன்னால் இன்னைக்கு உலகம் முழுவதும் வெள்ளக்காரன் கூட ஏத்துக்கிறான். வரலாற்றுல கோகுல்ல அவர் சர்ச்சை பண்ணி படிச்சுட்டு. ஆனா நம்ம ஊர் பிள்ளைகள் நாம் அதை ஏற்றுக்க மறுக்கிறோம். அதை இதை உற்சாகப்படுத்த வேண்டும் நம்ம அப்படிங்கிறதுக்காக நான் எந்த ஆண்டு இல்லாமல் இந்த ஆண்டு இன்னைக்கு இங்க வந்திருக்கிறேன். அதே மாதிரி அடுத்த ஊருக்கும் போறேன். அதனால இங்கே வருகிருந்து இந்த கிராமத்திலும் இப்படி ஒரு நிகழ்வுக்கு வருகின்ற உங்கள் அனைவரையும் நானும் ஒரு முறை நம்முடைய கனகராஜ் அவர்களின் சார்பாக, அவருடைய குடும்பத்தாரின் சார்பாக வரவேற்று, நான் சொன்னதை மனதில் வைத்து தீய பழக்க வழக்கங்களிலிருந்து விடுபட்டு நல்ல பெற்று நம்மை வளர்த்து ஆளாக்கிய தாய் தந்தையரை மதிக்கக்கூடிய, வணங்கக்கூடிய இந்த கிராமம், இந்த மக்கள் உங்களை போற்றக்கூடிய ஒரு வாழ்வாங்கு வாழ் வாழ்க்கையை நம்முடைய பிள்ளை செல்வங்கள் வாழ்வதற்கு எல்லாரும் என்னை பூக்கள் போட்டு வாழ்த்துனீங்க, நல்லா இருக்கணும் அப்படின்னீங்க. அதே மாதிரி நானும் உங்களுக்கு எல்லாருக்கும் நோய் நொடி இல்லாம, கொரோனா போன்ற இந்த திடீரென்று வருகின்ற ஆட்கொல்லி நோய்கள் வராமல் நம்முடைய மக்கள் எல்லா வளமும் பெற்று வளமோடு நீங்கள் அனைவரும் வாழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே வாழ்த்தி, நான் சொன்னது நம் பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் இப்பெல்லாம் பாக்குறீங்க டிவி தொலைக்காட்சியில என்ன செய்திகள் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் முன்னெச்சரிக்கையா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும். அவங்க குறித்த நேரத்துக்கு வீட்டுக்கு வராங்களா, யார்கிட்டயாச்சும் தொலைபேசியில மணிக்கணக்கில் பேசுறாங்களா, கண்ட கருமாந்திர எழுபது எட்டாம் தூக்கம் எல்லாம் அந்த வாட்ஸ்அப்ல வரும், பேஸ்புக்ல வரும், ட்விட்டர்ல வரும், இன்ஸ்டாகிராம்ல வரும். அதையெல்லாம் பார்க்காம அவங்களை கண்காணிச்சு அவங்களை நல்வழிப்படுத்தி அவங்கள ஒரு ஒரு பெண் பிள்ளை ஒரு பத்து வயசு தாண்டினாலே முழு கண்காணிப்பிலிருந்து அவருடைய தேவைகளை அறிந்து நம்முடைய பெற்று வளர்த்த தாய் தந்தையர்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு அன்பை காட்டுங்க.
நீங்க காட்டாம அதை எரிஞ்சு விழுந்து அதை அடிச்சு அதை திட்டி அது இன்னொருத்தவங்ககிட்ட அவன் அன்பை காட்டி ஆசையா நாலு வார்த்தை பேசும்போது வண்டியில ஏறிட்டு போயிட்டு இருக்கு. அப்புறம் முந்திரி காட்டுல கையை பிடிச்சி இழுத்துட்டான், அங்க கொண்டு போயிட்டான், இங்க கொண்டு போயிட்டான், அங்க கையை வச்சா இங்க கையை வச்சா அங்க இட்டு போனான்னு சொல்லி தேவையில்லாம அது சாதி சண்டையா வருது, மத சண்டையா வருது. அதனால் நல்ல கருத்துக்களை, நல்ல சிந்தனைகளை, பெற்றோர்களை மதிக்கின்ற, ஆசிரியர்களை மதிக்கின்ற ஒரு நல்ல பீடி, சிகரெட்டு, தண்ணி, பான்பரா, குட்கா எதற்கும் அடிமை இல்லாத ஒரு இளைய தலைமுறை உருவாக வேண்டும். இது என்னுடைய வேண்டுகோள். ஒவ்வொரு பள்ளி கல்லூரிகளா போய் அதான் சொல்லிட்டு வரேன். இன்னைக்கு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு இருக்கு. இன்னைக்கு காவல்துறை என்ன பண்ணுவாங்க, ஒரு ஸ்டேஷன்ல மிஞ்சி போனா பத்துல இருந்து இருபது காவல்துறை தான் இருக்கான். நம்ம ரெண்டரை லட்சம் மக்கள் வாழ்றோம். அதனால எங்க என்ன தப்பு நடக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியல. நேற்றுக்கு பார்த்தா கிருஷ்ணகிரில ஒரே ஒரு மாணவியை மூணு வாத்தியாருங்க தப்பா நடத்துறாங்கன்னு செய்தி இன்னைக்கு போஸ்கோ சட்டத்துல உள்ள போயிருக்காங்க. இப்ப நெய்வேலியில ஒரு ஸ்கூல்ல அதே மாதிரி போன பள்ளிக்கு போன பிள்ளைய முந்திரி காட்டுல கூட்டு போயிட்டாங்கன்ற ஒரு தகவல் வந்து ஒரு டீம் போட்டு தேடி கண்டுபிடிச்சு ஒப்படைச்சேன். ரொம்ப தப்பான செய்திகள்லாம் என் காதுக்கு வந்துகிட்டு இருக்கு. அதனால பெற்றோர்கள் மிக கவனமாக உங்கள் பிள்ளைச்சனங்களை வளர்த்து ஆளாக்க வேண்டும். முதல்ல தகப்பன் குடிக்கு அடிமை இல்லாம இருங்க. நீங்க குடிச்சிட்டு கண்ட நேரத்துல வர்றது, கண்ட இடத்துல சுத்துறது, அப்புறம் வீட்டுல தகராறு நடக்குது, பிரச்சனை நடக்குது, பொண்ணு அவனோட ஓடிச்சு, இவனை லவ் பண்ணிச்சு அப்படின்னு சாதி சண்டை, மத சண்டை, பங்காளி சண்டை, மாமச்சா சண்டை, இதெல்லாம் வருவதற்கு அடிப்படை காரணம் எல்லா குற்றங்களுக்கும் தாயாக இருப்பது குடி, குடி, குடி. அந்த குடியை அறைய ஒழித்து மாமிசம் கூட, அதாவது மாமிசம் கூட சாப்பிடாம சைவ சித்தாந்த நெறிகளை ஏற்றுக்கொண்டு இயற்கையை வணங்கி ஒரு பயிர் வாழ்னா கூட நான் வாழுவேன் என்று சொன்ன வள்ளலார் அவதரித்த இந்த மண்ணில் கிரைம் ரேட் என்று சொல்லக்கூடிய குற்ற நிகழ்வுகள் நாளுக்கு நாள் அதிகரிக்க கூடாது என்று உறுதிமொழியை நாம் அனைவரும் எடுத்துக்கொண்டு இந்த நிகழ்வை மிகச்சிறப்பாக இந்த மண்ணில் உருவாக்கி இருக்கிற கனகராஜ் அவர்களுக்கும் அவரோடு தோளோடு தோல்கின்ற அத்தனை வள்ளலாருடைய அந்த அன்பை அறநெறியை போதிக்கின்ற நல்ல உள்ளங்களுக்கும் அவரோடு தோளோடு தோள் நின்று துணை நின்ற இந்த பகுதியுடைய மக்களுக்கும் என் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து இந்த குழந்தை செல்வங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு என்னோட வந்துருங்க. வண்டி நிறைய வருது, போட்டி போட்டுக்காங்க, இடிச்சிக்காங்க. இடிச்சுக்கிட்டா அப்புறம் வண்டிக்கு காசு எல்லாம் செலவாகும். அப்புறம் வீட்டுல உங்க பொண்டாட்டி உங்களை திட்டுவாங்க, எம்எல்ஏ கூட போய் காரை இடிச்சுட்டு வந்து எங்க அம்மா நேரம் செலவு வைக்கிறேன், என்கிட்ட காசு கேட்கறேன், நகையை கூட அடகு வைக்கிறேன்னு. அதனால வேண்டாம். இப்ப இதை முடிச்சுட்டு வேலக்குளம் புதூர்ல வள்ளலாரை போய் தரிசனம் பண்ணிட்டு அடுத்து நம்ம அப்படியே நேரா பண்ருட்டி வழியா பட்டாம்பாக்கம் போயிட்டு அங்க ஒரு நிகழ்ச்சி, அதை முடிச்சுட்டு திருப்பி எல்லாரும் வந்து அதுக்காக எங்க பார்த்தாலும் வழி எடுக்க சோறு போடுவாங்க. இப்ப காலை சாப்பாடு பாவக்குளம் கொஞ்சம் குப்பத்தில் சாப்பிட்டுட்டேன். இப்ப மதியான சாப்பாடு யாராவது ஒரு வீட்டுல கையேந்தி போன நிறுத்தி நல்லா போறாங்க. நம்மளோட சாப்பாடு சாம்பார், கூட்டு, கார குழம்பு, தயிர் சாதம், லெமன் சாதம் எல்லாமே அற்புதமா இருக்கு. அதனால இன்னைக்கு ஒரு நாள் அசைவத்தையாவது தவிர்ப்போம். நம்ம எல்லாம் ஆடு கோழி பலியிட்டு சாமி படைச்சு படைக்க சாப்பிட்றவங்களா வள்ளலாரை வணங்குகின்ற போற்றுகிற அவரை நினைவை நிறுத்தி வாழ்கின்ற நீங்கள் அவர் எந்த உயிரும் பலியிடக்கூடாது, எந்த உயிரும் பலிபோகக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த சைவ நெறியை அந்த புலால் இன்னைக்கு என்ன சொல்ற அசைவ உண்ணாமையை அவர் கடைபிடித்தார். அதை இன்று ஒரு நாளாவது நீங்கள் கடைபிடித்து அடுத்தடுத்து உங்கள் வாழ்க்கையை உங்கள் விருப்பம் போல் எல்லா நோயும் நொடி இல்லாமல் எல்லா வளமும் பெற்று வளமோடு உங்கள் அனைவரும் குடும்பத்தாரும் உறவுகளும் நண்பர்களும் நம் நாட்டு மக்களும் உலக மக்களும் எல்லா மக்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா சபை நாயகர் ஐயா.